வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேஸ் சிலிண்டர் மானியம் ரூ முந்நூறு பெறுவது எப்படி, அதற்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி ஒரு மெத்தடு பார்த்தோம், இது ரெண்டாவதும் மூணாவது மெத்தடும் இதில் பார்க்க போகிறோம். அதாவது செகண்ட் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்லைன் மூலிமா எப்படி நீங்கள் வந்து உங்களோட கேஸ் சிலிண்டரோட ஆதார் எண்ணை இணைக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எல்பிஜி வழங்குவது, அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கேஸ் நிறுவனத்தில் எல்பிஜி, அதாவது இண்டனா, பாரதா, ஹெச்பியோ எந்த நிறுவனமோ அதில் வந்து ஃபார்ம் டூ வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் டூவோட ஷீட் வாங்கிட்டு அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிட்டு அதோட ஆதார் ஜெராக்ஸையும் அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ண ஃபார்மு ப்ளஸ் ஆதார் ஜெராக்ஸை கொண்டு போய் நீங்கள் எங்கிட்ட சப்மிட் பண்ணால் போதும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சரிபார்த்து உங்களோட எல்பிஜி என்னோட ஆதார் எண்ணை இணைச்சிருவாங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் இணையதள வசதி இல்லாதவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொலைபேசி மையம் மூலிமா மூணாவது மெத்தட் தொலைபேசி மையம் மூலியமாகவும் அப்ளை பண்ணலாம். இந்த முறை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பதிவு பட் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்லேருந்து ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று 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 ஐந்து ஐந்து ஐந்துக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிட்டு ஐவிஆர் அமைப்பின் வழிகாட்டுதலை பின்பற்றவும். அதாவது பார்த்திங்கன்னா அது என்ன சொல்லுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள். ஆதார் இணைப்பதற்கு விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும் சொல்லும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போது உங்களோட எல்பிஜி ஐடி மற்றும் ஆதார் எண்ணை உள்ளிடவும் சொல்லுங்கள். எல்பிஜி நம்பரும் ஆதார் நம்பரையும் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு சரிபார்த்து முடிந்த பிறகு ஆதார் உங்கள் எரிவாயு எண்ணுடன் இணைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்ட் ஃபோரில் ஃபைனல் வீடியோ வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.